கிருஷ்ணகிரி அருகே உள்ள மேச்சேரி நகரில் எருது விடும் விழாவில் முந்நூறு எருதுகள் பங்கேற்பு. குறிப்பிட்ட தூரத்தினை விரைவாக கடந்த எருதுகளுக்கு முதல் முறையாக டிராக்டர் வாகனம் மற்றும் பல்சர் வாகனம் உள்ளிட்ட பல்வேறு இருசக்கர வாகனம் வழங்கப்பட்டது. கிருஷ்ணகிரி அருகே உள்ள மேச்சேரி நகரில் மாபெரும் எருதுவிடும் திருவிழா நடைபெற்றது. இவ்விழாவில் கிருஷ்ணகிரி, வேப்பனஹள்ளி, காவேரிப்பட்டினம், பர்கூர், கப்பல்வாடி, மல்லப்பாடி, ஒசூர், வாணியம்பாடி, திருவண்ணாமலை, திருப்பத்தூர், தர்மபுரி, வேலூர் மற்றும் ஆந்திரா மாநிலம் குப்பம் உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களிலிருந்து முந்நூறு எருதுகள் பங்கேற்றிருந்தனர். அரசின் வழிகாட்டுதலின்படி நடத்தப்பட்ட இந்த எருது விடும் விழாவில் கலந்து கொண்ட அனைத்து எருதுகளுக்கும் கால்நடை மருத்துவர்கள் மூலம் மருத்துவ பரிசோதனைகளுக்கு உட்படுத்தப்பட்ட பிறகு வாடிவாசலுக்கு கொண்டு வரப்பட்டு ஒவ்வொரு எருதுகளாக அவிழ்த்து விடப்பட்டது. இதில் நூத்தி இருபது மீட்டர் தூரத்தினை மிக குறைந்த நேரத்தில் விரைவாக கடந்த எருதுகளின் உரிமையாளர்களுக்கு முதல் முறையாக டிராக்டர் வாகனம் மற்றும் பல்சர் வாகனம் உள்ளிட்ட பல்வேறு இருசக்கர வாகனம் வழங்கப்பட்டது. இது மட்டுமல்லாமல் பல்வேறு பரிசு பொருட்கள் வழங்கப்பட்டது. மேலும் இந்த விழாவில் ஏராளமான இளைஞர்கள் மத்தியில் அவிழ்த்துவிடப்பட்ட எருதுகளை இளைஞர்கள் தட்டி உற்சாகப்படுத்தினார்கள். இந்த எருதுவிடும் விழாவினை மேச்சேரி நகர் ஊர்கவுண்டர், இளைஞர்கள் மற்றும் பொதுமக்கள் சிறப்பாக செய்திருந்தனர்.